தலைவர் விஜய் நாளை கரூரில் பரப்புரை மேற்கொள்ள இருக்கும் நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளன. விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் கார்த்திகேயன். கார்த்திகேயன், விவரங்கள்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நாளை மதியம் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் மக்கள் சந்திப்பு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்நிலையில் இன்று காலைதான் அதற்கான அனுமதி கிடைத்த நிலையில் 2 இடம் அனுமதி கேட்டிருந்த நிலையில் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் வேலுச்சாமிபுரத்தில் மட்டும் காவல்துறையினர் அனுமதி கொடுத்தனர். தற்போது அந்த மதியத்திற்கு மேலாக அனுமதி கொடுத்தவுடன் ஏற்கனவே நேற்று அதிமுக சார்பில் இந்த பகுதியில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சாரம் முடிந்த நிலையில் அந்த பகுதியில் இருந்த கொடி கம்பங்கள் அகற்றப்பட்டு மதியத்திற்கு மேலாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தின் கொடிக்கம்பங்கள் மற்றும் பிளெக்ஸ் பேனர்கள் வைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் கொடிக்கம்பம் நடுவதற்கு முன்பாக மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் ஒரு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. சாலையோரமாக கம்பங்கள் நடக்கூடாது என்று அறிவுறுத்தினர். ஏன் என்று கேட்டால் அதற்கு அருகே கூட்டுக்குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்படும் என்று சொல்லி 5 அடி தூரத்தில் அந்த சாலையோரமாக கொடிக்கம்பங்கள் நட கட்டுப்பாடு விதித்தனர். அந்த நேரத்தில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் வந்து ஆய்வு செய்து மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கி இந்த பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும், பிளெக்ஸ் பேனர்களை வேண்டும், மேலும் தலைவரை வரவேற்கும் விதமாக அனைத்து பகுதியிலும் இருபுறங்களிலும் பிளெக்ஸ் பேனர்கள் கொடி கம்பங்கள் நட்டு அவரை முழுமையாக வரவேற்க வேண்டும் என்றும் கூறியிருந்தனர். இந்நிலையில் அந்த வரவேற்புக்குரிய இடத்தில் 11 விதிமுறைகளை காவல்துறையினர் வகுத்துள்ளனர். குறிப்பாக அந்த பைபாஸ் வழியாக நாமக்கல்லிலிருந்து சேலம் மதுரை பைபாஸ் வழியாக வந்து அந்த திருக்காம்புலியூர் ரவுண்டானாவில் உள்ளே இறங்கி மேலும் அந்த ஈரோடு சாலையில் வர வேண்டும். இந்த வேலுச்சாமிபுரம் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு வரக்கூடிய அந்த பகுதியிலிருந்து அந்த ரவுண்டானா பகுதியிலிருந்து ரோட் ஷோ நடத்தக்கூடாது. அதன் அருகே அந்த முனியப்பன் கோவில் என்று இருக்கு, அந்த பகுதியிலிருந்து மேலதாளங்கள் வேண்டு என்றால் அடித்து அவரை வரவேற்று இந்த பகுதிக்கு வர வேண்டும். சுமார் 300 மீட்டர் தூரத்தில் தான் இந்த மக்கள் சந்திப்பு பயணம் நடைபெறுகிறது. அந்த இடத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். ஆகையால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படும் விதமாக எந்த ஒரு இதுவும் செய்யக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பல்வேறு முன்னேற்பாடுகளாக, அதாவது கொடிக்கம்பங்கள், பிளெக்ஸ் பேனர்களை வைத்து ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். மேலும் ஆடியோ, அதாவது சவுண்ட் பிரச்சனை ஏற்படக்கூடாது என்பதற்காக கட்சி நிர்வாகிகள் சார்பாகவும் ஒரு மைக் செட் கட்டப்படுகிறது. மேலும் தலைமையிடத்திலிருந்து தனியாக ஒரு மைக் செட்டும் அந்த அருகிலே அமைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாளை வரும் விஜய்க்கு முழு வீச்சில் அந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர் மற்றும் அருகில் உள்ள மாவட்ட செயலாளர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ள மாவட்ட செயலாளர் அனைவரும் இங்கு வந்து அவரை வரவேற்கும் விதமாக அனைத்து முன்னேற்பாடுகளையும் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி கார்த்திகேயன் விவரங்களுக்கு.